தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சி பொறுப்பில் அமர்கிறதோ அப்பொழுதெல்லாம் விவசாயத்துறையானது மிகச்சிறந்த முன்னேற்றம் அடைந்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. விவசாயம் மட்டுமல்லாது விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் ஆகியோரின் முன்னேற்றத்திலும் கழக அரசு செலுத்தி வரும் அக்கறை அளப்பரியது. இந்தியாவிற்கே முன்மாதிரியாக திகழும் வகையில் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், விவசாயிகள் விளைவிக்கும் நெல்லுக்கு உரிய விலை கிடைத்திட நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள், விவசாய கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் வேளாண் பல்கலைக்கழகம், விவசாய விளைபொருட்களை இடைத்தரகர்களின்றி விற்பனை செய்ய உழவர் சந்தைகள், விவசாய தொழிலாளர்கள் நலவாரியம், கூட்டுறவு விவசாய கடன்கள் தள்ளுபடி, பயிர்க்கடன் வட்டி விகிதம் குறைப்பு, நதிநீர் இணைப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பலவற்றின் வாயிலாக விவசாயிகளின் வாழ்வு மேன்மையுற உழைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்களின் வழி நின்று ஆட்சி செலுத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு வேளாண் துறைக்கென்று தனி பட்ஜெட்டை தாக்கல் செய்து தமிழகத்தின் வரலாற்றில் புதிய அத்தியாயத்தை எழுதியது. அத்துடன் வேளாண் துறையை வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை என பெயர் மாற்றம் செய்து பாரம்பரிய விவசாய முறைக்கான நம்மாழ்வார் ஆராய்ச்சி மையம், நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் ரகங்கள் பாதுகாப்பு இயக்கம், 25 மாவட்டங்களை உள்ளடக்கிய சிறுதானிய இயக்கம், உணவு பூங்காக்கள், வேளாண் கல்லூரிகள், 2 ஆண்டுகளில் 1.5 லட்சம் இலவச மின் இணைப்புகள், சிறுதானியங்கள் மற்றும் பயறு வகைகள் இயக்கம், உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி மண்டலங்கள், ஆராய்ச்சி மையங்கள், அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் என பல்வேறு தொலைநோக்கு திட்டங்களின் வாயிலாக விவசாயத்தையும் விவசாயிகளையும் வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக விவசாயிகளை வஞ்சிக்கும் வகையில் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்ட புதிய வேளாண் சட்டங்களுக்கு எதிராக இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தீர்மானம் நிறைவேற்றி டெல்லியில் போராடிய விவசாயிகளுக்கு ஆதரவளித்து அந்த சட்டங்கள் திரும்ப பெறப்படுவதற்கு முக்கிய காரணமாய் திகழ்ந்தது மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு.
வெல்லட்டும் திராவிட மாடல்!